ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆர்சிபியோட புதிய பவுலிங் கோச்சால் ஆர்சிபிக்கு ஒரு மிகப்பெரிய லக் அடிக்க போதா, ஆர்சிபியோட ட்ரையல்ஸ் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆர்சிபியோட புதிய பவுலிங் கோச்சாக OMKAR SALVI வந்துட்டு இப்போ அப்பாயிண்ட் ஆகிருக்கிறாரு. ஸோ OMKAR சல்வியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர்ஸாகவே ஐபிஎல்ல வந்து அந்த கோச்சிங் ஸ்டென்ட்டில் வந்து இருந்துட்டு இருக்கிற பிளேயர் தான். இப்போ வந்துட்டு மும்பை டொமஸ்டிக் மும்பை டீமோட அந்த சீனியர் டீமோட கோச்சிங் ஸ்டாஃபில் ஸோ அவர் இப்போ இருக்கிறாரு. ஸோ டோட்டலி இப்போ வந்துட்டு தலைவன் இங்கே வந்துட்டு, அதாவது ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமோட ஆல்ரெடி ஆர்சிபிக்கு வரதுக்கு முன்னாடி இன்டர் கனெக்ட் ஆகிருக்கிறாரு. எந்தெந்த டீம் அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸ் அண்ட் கேகேஆர். ஸோ இதில் குஜராத் டைட்டன்ஸ்க்கு இவர் வந்து கோச்சாக இருக்கும்போது, ஸோ குஜராத் டைட்டன்ஸ் வந்துட்டு சிஎஸ்கேவோட ஃபைனல்ஸில் வந்து மோதி அந்த இடத்துல ரன்னர் அப் ஆயிருப்பாங்க. அதே கேகேஆரோட லாஸ்ட் இயர் அவர் வந்து கோச்சிங் டியூட்டியில் இருந்தார். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் ட்ராஃபியை வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஐபிஎல்ல இருந்தாலே ஸோ அந்த டீம் வந்துட்டு ஃபைனல்ஸ் ரீச் பண்ணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லெவல் ஆஃப் மித் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஸோ கண்டிப்பாக வந்துட்டு OMKAR SALVI இப்போ ஆர்சிபியில் இணைஞ்சிருக்கிறாரு. ஸோ RCB ஃபைனல் விளாண்டும் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதனால கண்டிப்பாக அந்த ஒரு ஃபைனல் பிரேக்கிங் அப்படிங்கிறத கொண்டு வர்றதுக்காக ஸோ OMKAR சல்வியோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்படும். அதே நேரம் ஆர்சிபியோட ரீசெண்ட் இயர்ஸ் பவுலிங் அட்டாக் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக தான் இருந்திருக்கு. ஸோ பவுலிங் அட்டாப்பை கண்டிப்பாக வந்துட்டு பில்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயமும் OMKAR சல்விக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த தடவை ஆர்சிபியோட பவுலிங் அட்டாக் ரொம்ப செமையாக ஸ்ட்ராங்காக வந்து பில்ட் ஆகணும். ஸோ அதுதான் வந்துட்டு OMKAR சல்வியோட ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபைனல் போகிறோமா, பிளே ஆஃப்ஸ்லாம் என்ன லெவலில் இருக்குன்னு பார்க்கணும். ஸோ பவுலிங் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் யாஷ் தயால் மட்டும்தான் இப்போ அங்கே இருக்கிறாரு. சிராஜையும் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சிராஜ் ஆர்டிஎம்க்கு அப்புறம் அந்த ஒரு காம்படிஷன் எப்படி இருக்க போகுது, பேஸ் பவுலர் ஸ்பின்னர்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஸோ ஆல்ரெடி வந்துட்டு நம்மளுடைய RCB இப்போ ட்ரையல்ஸில் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ட்ரையல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டி ஃப்ளவர், மோபாபாத், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுடைய தலைவன் OMKAR சல்வியும் உள்ளே இருக்கிறதாகவும் நியூஸ் வந்திருக்கு. சின்னசாமி ஸ்டேடியமில் தான் ஸோ அந்த ஒரு ட்ரையல்ஸ் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆக்ஷனுக்கு முன்னாடி அந்த ட்ரையல்ஸ் அப்படிங்கிறத யார் யாரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க, யார் யார் வந்து இன்வைட் பண்ணி அந்த ட்ரையல்ஸில் இருக்கிறாங்க அப்படிங்கிற கண்டென்ட் வந்துட்டு நான் சோர்ஸ் பண்ணிட்டுருக்கேன். நாளைக்கு வந்துட்டு அந்த அப்டேட் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ OMKAR செல்வியோட அந்த ஒரு மிகப்பெரிய level of appointment of bowling coach, so கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுடைய RCB சைடோட ஃபேட்டை மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஆர்சிபியோட ஃபேட் அப்படிங்கிறது இந்த லெவலில் இருக்கும்போது OMKAR SALVI அவருடைய பொசிஷன் அப்படிங்கிறத மேலே ஏற்றிட்டு ஸோ பவுலிங் அப்படிங்கிறதுல நிறைய ஒர்க் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு பேசர் அப்படின்னு வந்து பார்க்கும்போது சிராஜுமே இப்போ கொஞ்சம் டவுன்ஃபாலில் தான் இருக்கார். ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னாவும் இன்னும் நமக்கு ஒர்க்கிங் தேவைப்படுது. ஸ்பின்னரில் ஃப்ரம் ஸ்க்ராட்சிலேருந்து ஆரம்பிக்கணும். IPL 2025 ஆர்சிபியோட bowlers target both pacers and spinners யாராக இருக்கலாம்? ஸோ ஆர்சிபியோட ஸ்க்ராட்ச்லேருந்து அந்த பவுலிங் ஆரம்பிக்கிறதுக்கு யார் வந்து அந்த டார்கெட்ஸில் இருக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.